அண்ணா, TNPSC தமிழுக்கு படிக்கிறதுக்கு ஏதாச்சும் பெஸ்ட்டான புக்காக இருந்தால் சொல்லுங்கள். அதை படிக்கணும், கொஷின் வரணும், மார்க் எடுக்கணும் அப்படின்னா எந்த புக் சொல்லுவீங்க?
பொது தமிழுக்கு இந்த முறை புதிய பாடத்திற்கு பெஸ்ட்டான புக்குனா நீ கேட்குற மாதிரி நம்ம புத்தகத்தை படித்தாலே மார்க் எடுக்கலாமா? ஆனால் இதை சொன்னால் நிறைய பேர் ஏற்றுக்க மாட்டாங்க. பட் ஆனால் ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகம் நம்மளுடைய தமிழ் பாடத்திட்டத்துக்கு 12 தலைப்புகளுக்கு குறிப்புகள் அந்த புத்தகத்தில் இருக்குது. அந்த புத்தகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்ட தமிழ் தமிழ் அகர முதலி சொல்லக்கூடிய இந்த புத்தகம், மு. சண்முகம் பிள்ளை அவர்களுடைய தொகுப்பு. இந்த புத்தகம் நம்மளுடைய பாடத்திட்டத்தில் 12 தலைப்புகளுக்கு குறிப்புகளை கொண்டிருக்கு. அதாவது என்னென்ன தலைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரெழுத்து ஒரு மொழி, குறில் நெடில் வேறுபாடுகள், ஒலி வேறுபாடு, அயற்சொல் தமிழ்ச்சொல், எதிர்ச்சொல் அறிதல், வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல், பொருந்தா சொல்லை கண்டறிதல், இரு பொருள் குறிக்கும் சொற்கள், ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல், பல பொருள் தரும் ஒரு சொல், ஒரு பொருள் தரும் பல சொற்கள், மரபு தொடர்கள். இப்படி 12 தலைப்புகளுக்கு குறிப்புகள் இந்த புத்தகத்துல இருக்கு. இந்த புத்தகத்தை நீங்க எடுத்து முதல் பக்கத்துல இருந்து கடைசி பக்கம் வரைக்கும் படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா தேர்வே முடிஞ்சிடும். ஏன்னா 1000 பக்கங்களுக்கு மேல இருக்கும். ஆனா பாடத்திட்டம் வச்சுக்கிட்டு இந்த புத்தகத்துல தேடி எடுத்தீங்கன்னா நிச்சயமா இந்த புத்தகம் ரொம்ப ரொம்ப பயனுள்ள புத்தகம். ஏன்னா நிறைய கேள்விகள் நம்மளுடைய TNPSC தமிழ் தேர்வுல இந்த புத்தகத்துல குறிப்புகள் வந்திருக்கு. ஸோ இந்த தமிழ் தமிழ் அகர முதலி புத்தகத்தை படிச்சீங்கன்னா கிட்டத்தட்ட 12 தலைப்புகளுக்கு நீங்க குறிப்புகள் இருக்கக்கூடிய ஒரு இடத்த படிக்கிறீங்கன்னு அர்த்தம். தெளிவா சரியா படிச்சீங்கன்னா நிச்சயம் உங்களால விடையளிக்க முடியும். நன்றி.